கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் தற்போது தீர்மானத்தின் வாதம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேற்கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்மிடையே தொலைவிருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்ப்பு பிரதான கோரிக்கை என்பது கள்ளக்குறிச்சி தொடர்பாக விவாதம் நடத்த என்பதுதான். ஆனால் அதனை புறக்கணித்தார்கள். இதனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். கள்ளக்குறிச்சி அந்த விஷசாராய மரணங்கள் திமுக கட்சி தலைவரான எடப்பாடி அதை எழுப்புவார், சட்டசபையில் எழுப்புவார் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மானிய கோரிக்கைகள் போன்ற விஷயங்கள் இருக்கும்போது இன்னைக்கு காலையில அவை நடவடிக்கைகள் தொடங்கும் போது ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லப்பட்டது. இந்த பிரச்சனையை வந்து கேள்வி நேரம் முடிஞ்சு கேள்வி நேரத்தில் நீங்க எதுவும் எழுப்ப முடியாது, கேள்வி நேரத்துக்கு முன்னாடி கேள்வி பிறகு நீங்க வந்து இதை பத்தி விவாதிக்கலாம், இதை பத்தி நிறைய உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சபாநாயகர் திருப்பி திருப்பி சொல்றாரு. ஆனா இவங்க வந்து எல்லாவற்றையும் ஒத்தி வைத்து விட்டு நீங்க வந்து இந்த விஷயத்தை விசாரிக்கணும், விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கதான் வந்து பிரச்சனை வருது. உண்மையிலே அதிமுக உறுப்பினர்கள் அல்லது எதிர்கட்சி தலைவருக்கு கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் மீது தனது கருத்துக்களை அவையில் பதிய வைக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையான ஒரு அக்கறை இருந்திருந்தால் அவர் வந்து கேள்வி நேரம் முடிகிற வரையும் பொறுத்திருந்து அதுக்கப்புறம் வந்து அவர் தன்னுடைய விவாதத்தை ஆரம்பிங்கன்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட்டை வந்து வச்சிருக்கலாம் ஸ்பீக்கர்கிட்ட. அப்போ வந்து ஸ்பீக்கர் ஏதாவது ரிஜெக்ட் பண்ணியிருந்தாருன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜனநாயக முறைப்படி என்ன எதிர்ப்பு தெரிவிக்கணுமோ அதை தெரிவிக்கலாம். அதை விட்டுட்டு வந்து முதல்லயே எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு நீங்க விவாதிக்கணும் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்து கிட்டத்தட்ட அவையில தன் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்பதை விட இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கலப்பி இதன் மூலமாக ஒரு மீடியா கிளார் கிடைக்கணும், ஒரு மீடியா வெளிச்சம் தங்கள் மீது விழ வேண்டும், அல்லது ஒரு எதிர்கட்சி இந்த முறையில இந்த மாதிரியான அரசியலெல்லாம் செய்ய வேண்டும் என்கிற முறையில் அதிமுக நடந்து கொண்டதான் நான் பார்க்கிறேன். அதனாலதான் வந்து ஸ்பீக்கர் வந்து ஒரு நாள் அவங்கள அவையில பங்கு கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. பட் அதே நேரம் முதல்வர் வந்து இல்ல இல்ல அவங்க எதிர்கட்சிகள் பங்கு கொள்ளணும், நீங்க வந்து உங்களுடைய ஆர்டரை வந்து நிறுத்தி வைங்க, அவங்கள பங்கு கொள்ள அழைங்கன்னு கேட்டாங்க. பட் இப்ப பங்கு கொள்றதை அவங்க மறுத்திருக்காங்க. போய் கவர்னரை பார்த்து புகார் பண்றதுக்காக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னுடைய பார்வை என்னன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்கட்சிகள் வந்து முதல்லயே வந்து அவையை ஒத்திவைத்து விசாரிக்க வேண்டும் என்று சொல்வது அது ஒரு அரசியல் ரீதியான செயல்பாடு. உண்மையிலேயே சபாநாயகர் சொல்றபடி எந்த நேரத்தில் விவாதம் நடக்கிறதோ அந்த நேரத்தில் பங்கு கொண்டு தனது கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பது ஒரு ஜனநாயக ரீதியான செயல்பாடு. வழக்கமான எதிர்கட்சிகள் செய்வது போல ஒரு அரசியல் ரீதியான செயல்பாட்டை தான் அதிமுக கையில் எடுத்திருக்கு. இதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை என்பது என் கருத்து.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.